உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு சம்பவமாக நடந்தேறியதுதான் சிறுமி ஹிந்து ரஜபினுடைய படுகொலை. இவங்க ஒரு திரைப்படம் எடுத்திருக்கிறாங்க. அந்த திரைப்படம் ஹிந்து ரஜப் வாய்ஸ் என்கிற பெயரில் எடுக்கப்பட்டிருக்கிறது. நிறைய சினிமாக்கள் வருகிறது போகிறது, அதை பற்றியெல்லாம் நம்ம பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இது வந்து வரலாற்று ஆவணம். எண்பத்தி ரெண்டாவது வெனிஸ் திரைப்பட விழாவில் இந்த திரைப்படம் திரையிடப்பட்ட நிலையில அத்தனை பேரும் எழுந்து நின்று கிட்டத்தட்ட இருபது நிமிடங்கள் இந்த திரைப்படத்துக்கு பின்பதாக கையை தட்டி திரைப்படத்தினுடைய செய்திகளை ஆதரித்தார்கள். அந்த திரைப்படத்தினுடைய ஒரு காட்சியினுடைய புகைப்படத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. நடந்த சம்பவம் என்னன்னு சொன்னால் சென்டிமெண்ட்டான ஒரு செய்தி. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த திரைப்படத்தை பொறுத்தவரையில் உலகத்திடத்தில் கேட்ட உதவிக்கான அழுகையை பற்றிய திரைப்படம் இது. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நமக்கெல்லாம் தெரியும், காசா பகுதிகளில் பாலஸ்தீனத்தினுடைய நிலப்பரப்பில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் பலவிதமான அநியாயங்களையும் பச்சையாக வெளிப்படையாக செய்து வருகிறது. உலகத்தில் யாருமே இப்படியான ஒரு அநியாயத்தை எங்குமே செய்யவில்லை என்கிற அளவுக்கு அவர்களுடைய அநியாயங்கள் உச்சம் தொட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல தான் உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு சம்பவமாக நடந்தேறியதுதான் சிறுமி ஹிந்து ரஜபினுடைய படுகொலை. இவங்க தான் ஹிந்து ரஜப். இவங்க கொல்லப்பட்ட அந்த சம்பவம் தான் சர்வதேசத்தையே உலுக்கியது, இன்றைக்கும் உலுக்கி கொண்டிருக்கிறது. இவருடைய பேர்ல பெல்ஜியத்தை சேர்ந்த ஒரு குழு ஹிந்து ரஜப் ஃபவுண்டேஷன் என்கிற ஒரு ஃபவுண்டேஷனையே உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த ஃபவுண்டேஷன் தான் சர்வதேச மட்டத்தில் தொடர்ந்து என்ன பண்றாங்கன்னா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் எங்கேயாவது ஒரு வெளிநாட்டுக்கு எவனாவது போனான்னு சொன்னா அவனை கண்காணித்து கண்டுபிடிச்சு அவனுக்கு எதிராக இன்டர்நேஷனல் லா பிரகாரம் வழக்கு தாக்கல் பண்றாங்க. உடனடியாக அவர்களை கைது செய்ய வைக்கிற முனைப்புகளை எல்லாம் செய்து வருகிறார்கள் இந்த ஹிந்து ரஜப் என்கிற ஃபவுண்டேஷன். இந்த ஃபவுண்டேஷன் உருவாக்கப்பட்டதே இந்த குழந்தை பிள்ளையினுடைய பேரை வச்சு தான் உருவாக்கினாங்க. இதை தாண்டி இந்த குழந்தையின் பேர்ல அமெரிக்காவினுடைய பல்கலைக்கழகங்கள் தங்களுடைய வரவேற்பு மண்டபங்களுடைய பெயர்களையே மாற்றி அமைத்திருந்தன. போராட்டங்கள் உலகம் முழுவதும் வெடித்திருந்த சூழல்ல தான் ஹிந்து ரஜப் வாய்ஸ் என்கிற ஒரு மிக முக்கியமான கான்செப்ட் தற்போது உலகுக்கு மீண்டும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது எப்படின்னா, டியூனிசியா துனிசியாவில் இருக்கக்கூடிய ஒரு திரைப்பட இயக்குனர் இவங்க இவங்க ஒரு திரைப்படம் எடுத்திருக்கிறாங்க. அந்த திரைப்படம் ஹிந்து ரஜப் வாய்ஸ் என்கிற பெயரில் எடுக்கப்பட்டிருக்கிறது. நிறைய சினிமாக்கள் வருகிறது போகிறது, அதை பற்றியெல்லாம் நம்ம பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இது வந்து வரலாற்று ஆவணம், வரலாற்றில் பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிஷமாக ஒரு திரைப்படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. இவங்க தான் முழுவதும் கதை திரைக்கதை அத்தனையும் தயாரித்து இந்த சினிமா படத்தை எடுத்திருக்கிறாங்க. இது சினிமா படம்னா நம்ம பார்ப்போம் இல்லை, அந்த மாதிரி சினிமா படம்னு நினைச்சிடாதீங்க.
ஒரு குழந்தையினுடைய மரணத்தை ஆவணப்படுத்துகிற திரைப்படமாகத்தான் இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டிருக்கு. அந்த திரைப்படத்தினுடைய ஒரு காட்சியினுடைய புகைப்படத்தை தான் நீங்க பார்க்குறீங்க. நடந்த சம்பவம் என்னன்னு சொன்னா, ஹிந்த் ரஜப் சிறுமி என்ன பண்றான்னு சொன்னா, அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த பல பேரும் கொல்லப்பட்டு விடுகிறார்கள். அவளுடைய கையில் ஒரு செல்போன் இருக்குது. அதை கையில் வச்சுக்கிட்டு அவங்க காரில் தப்பி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல குடும்பத்தார் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு போக வேண்டிய சூழல்ல போகிற வழியிலேயே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய டேங்கர்கள் சுற்றி வளைக்கிறது. சுற்றி வளைக்கும் போது அவ கால் பண்ணி எனக்கு இப்படி நடக்குதுன்னு சொல்லி தகவல்களை சொல்லி கொண்டிருக்கிறா. சொல்லி கொண்டிருக்கும் போதே அங்கிருந்து பேசக்கூடியவங்க என்ன பண்றாங்கன்னா, என்னம்மா நடக்குது சொல்லுங்கன்னா அவங்களுடைய உறவுகள் கேட்டுக்கொண்டிருக்கும் போது எங்களை நோக்கி இப்படி டேங்கர் வந்துகிட்டு இருக்குது. அவ புத்திசாலித்தனமான குழந்தை விவரமாக அதையெல்லாம் சொல்லுகிறாள். எங்களை நோக்கி இப்படி டேங்கர்கள் வருகிறது, எங்களை கொல்ல போறாங்க என்றெல்லாம் அவ சொல்லி கொண்டிருக்கும் போது, இல்லை இல்லை குழந்தை தானேம்மா, உங்களுக்கு ஒன்றும் பண்ண மாட்டாங்க என்றெல்லாம் ஆறுதல் சொல்லியும் அந்த செல்போன் ரெக்கார்டு அப்படியே இருக்கிற அந்த சந்தர்ப்பத்திலேயே அந்த குழந்தை பரிதாபகரமாக கொல்லப்படுகிறார். ஆனால் என்னன்னா, இந்த குழந்தையை நாங்கள் எதுவுமே பண்ணலை, எங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு ஆரம்பத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் சொன்னாலும் அந்த குழந்தையை கொல்வதையே ஒருவன் புகைப்படமாக எடுத்து இன்ஸ்டாகிராமில் பதிவேற்றி இருந்தான். அவன்தான் ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்பதாக இலங்கையில் வந்து சுற்றுலாவுக்கு வந்திருந்த நிலையில உடனடியாக அந்த தகவல்கள் இலங்கை அரசாங்கத்துக்கு ஹிந்த் ரஜப் ஃபவுண்டேஷனால் அறிவிக்கப்பட்டு உடனடியாக அவன் நாட்டை விட்டு தப்பி ஓடி இருந்தான் என்கிற செய்திகளை எல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். இப்படி இந்த சம்பவம் நடந்து முடிகிறது. இதையொட்டித்தான் முழுவதுமாக கதைக்களத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். உண்மையான சம்பவத்தை அப்படியே திரைப்படமாக எடுத்திருக்கிறார். எண்பத்தி இரண்டாவது வெனிஸ் திரைப்பட விழாவில் இந்த திரைப்படம் திரையிடப்பட்ட நிலையில அங்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய நடிகர்கள், நம்ம பார்க்குற இந்த தமிழ்நாட்டினுடைய சினிமா நடிகர்கள் கிடையாதுங்க, ஹாலிவுட்ல கோலச்சக்கூடிய பல மில்லியன் பில்லியன்ல சம்பளம் வாங்கக்கூடிய பெரிய பெரிய நடிகர்கள் அத்தனை பேரும் எழுந்து நின்று கிட்டத்தட்ட இருபது நிமிடங்கள் இந்த திரைப்படத்துக்கு பின்பதாக கையை தட்டி திரைப்படத்தினுடைய செய்திகளை ஆதரித்தார்கள். அந்த திரைப்படத்தினுடைய இயக்குனரை தாண்டி பல நடிகர்கள் மேடை ஏறி பாலஸ்தீனத்தினுடைய பிளாகை விரித்து அப்படியே பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு வெளிப்படுத்தினாங்க. முழு ஹாலிவுடுமே இந்த திரைப்படத்தை ஆதரிக்கக்கூடிய நிலையாக இந்த நிலை மாறி இருந்தது. உண்மையிலேயே நிறைய உண்மைகள் தற்போது திரைப்படங்களாக வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்படி மேற்கு நாடுகள் என்ன பண்றாங்கன்னா, காசாவினுடைய செய்திகளை திரைப்படமாக எடுத்து ஒளிபரப்பி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அந்த துறையையும் சில இயக்குநர்கள் பயன்படுத்தி அங்கிருக்கக்கூடியவங்களுக்கும் இதுதான் உண்மைங்கிறது போய் சேரணும் என்கிற விதமாக இதை செய்கிறார்கள். திரைப்படத்தினுடைய இயக்குனர் காசாவுக்குள்ள போய் ஸ்பாட்லேயே எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு வர வேண்டும் என்று கேட்ட அனுமதிகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் மறுத்திருந்த நிலையில இந்த திரைப்படத்தை முழுவதுமாக காசாவுக்குள் இருக்கக்கூடிய செம்பிறை சங்கத்தோடு தொடர்பு கொண்டு நடந்தது என்ன என்கிற தகவல்களை எடுத்துத்தான் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அதனுடைய காட்சிகள் ஒன்றை பார்க்கல, அந்த குழந்தை கால் பண்ணி சொல்லுகிற தகவல் தான் இது. இந்த சந்தர்ப்பத்தில் உடனடியாக என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால் அந்த இடத்துக்கு ரெட் கிரசன்ட் சொசைட்டி போவாங்க. அவங்க போய் எப்படியாவது குழந்தைய மீட்டெடுக்கணும்னு ஆம்புலன்ஸில் போகிறாங்க. இந்த ஆம்புலன்ஸில் போனவங்களுக்கு என்ன நடந்தது என்பதே மிகப்பெரிய கேள்வியாக இருந்த நிலையில் ஆம்புலன்ஸில் போனவங்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் துணை மருத்துவ குழுவை மொத்தமாக கொன்றொழித்தது. அவருடைய ஆம்புலன்ஸையே குழி தோண்டி புதைச்சிருந்தாங்க. பிறகு குழிகளில் இருந்து அந்த ஆம்புலன்ஸ் வெளியே எடுத்த சம்பவங்கள் எல்லாம் நம்ம கடந்த நம்முடைய எபிசோடுகள்லேயே ஒவ்வொரு நாளும் காசா சம்பந்தப்பட்ட அப்டேட்டுகள்லேயே நம்ம சொல்லி இருக்கிறோம். இப்படியான சூழல்ல தான் இந்த திரைப்படத்தை இயக்கி இருக்கக்கூடிய டியூனிசியாவை சேர்ந்த கௌசர் பின் ஹனியா அவங்களிடத்துல சில கேள்விகளை ஹாலிவுட் ஊடகங்கள் கேட்டிருக்கிறது. அதை பற்றி அவர் சொல்லும்போது, இதை நான் வேற வேற திரைப்படங்கள் எடுப்பதற்கான முயற்சிகளை நான் இருந்துகிட்டு இருக்கும்போது இந்த சம்பவம் நடைபெறுகிறது. அப்போ என்னுடைய உள்ளம் என்ன சொல்லிச்சுன்னா, நம்ம செய்ய வேண்டிய முதல் பணி வேறு எந்த படங்களையும் எடுப்பதல்ல, இதை எடுப்பதுதான். உலகத்தில் கண்ணுக்கு முன்பதற்காக சர்வதேசத்தையே மூடி மறைத்து சர்வதேசம் அத்தனையும் மௌனமாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் மிகப்பெரிய அநியாயத்தை திட்டமிட்டு இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறது. எனவே நாம் இதை விடக்கூடாது என்று சொல்லித்தான் இந்த திரைப்படத்தை நான் முழுவதுமாக எடுத்தேன். இதற்கான உண்மை செய்திகளை பாலஸ்தீனத்திற்கு நேரடியாக தொடர்பு கொண்டு இந்த யுத்த சூழ்நிலையிலேயே எல்லா தகவல்களையும் நான் அங்கிருக்கக்கூடிய செம்பிறை சங்கத்திடமிருந்து பெற்றுக்கொண்டுதான் இந்த திரைப்படத்தை எடுப்பதற்கான முயற்சிகளை செய்திருக்கிறேன் என்று சொல்லி அவர் பேட்டி அளிச்சிருக்கக்கூடிய காட்சிகளையும் நம்ம பார்க்க முடிகிறது. சொல்லிட்டு அவர் சென்டிமெண்டான ஒரு செய்தி, அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த திரைப்படத்தை பொறுத்தவரையில் உலகத்திடத்தில் கேட்ட உதவிக்கான அழுகையை பற்றிய திரைப்படம் இது. அந்த அழுகைக்கு பதில் கிடைக்கவில்லை. முழு உலகமே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஹிந்து ரஜப் என்னை காப்பாற்றுங்கன்னு கதறினா, ஆனால் அவளை யாருமே காப்பாற்றவில்லை. ஹிந்தினுடைய அழுகையை எதிர்கொண்ட அமைதியை மட்டுமல்ல, ஹிந்து அழுது புலம்புறாங்க. அத்தனை பேரும் நம்ம அமைதியாக இருந்தோமா இல்லையா? உலகமே சைலண்டாக இருந்துச்சா இல்லையா? அந்த அமைதியை மட்டுமல்ல, காசாவில் இருந்து இன்றைக்கும் கேட்கக்கூடிய குரல்களுக்காகவும் உதவி வழங்காமல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சர்வதேச ஊடகங்கள் உட்பட அத்தனை பேருக்காகவும் தான் இந்த திரைப்படத்தை நான் எடுத்திருக்கிறேன். அவ்வளவு அநியாயம் நடக்குது, அத்தனை பேரும் கைகட்டி மௌனமாக பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். ஹிந்து ரஜப் மட்டுமல்ல, இன்றைக்கும் ஒவ்வொரு குழந்தைகளும் அங்கே கொல்லப்படுகிறார்கள் என்பதை ரொம்ப நெகிழ்வாக மக்களுக்கு மத்தியிலே எடுத்து சொல்லியிருக்கக்கூடிய கௌசர் அவங்க, அவர் தான் இந்த திரைப்படத்தினுடைய டைரக்டர். அவர் இந்த செய்திகளை சொல்றது மட்டுமல்லாமல் பாலஸ்தீன மக்களும் மனிதர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள், அதை தாண்டி அவர்களுக்கும் அழுகை என்றொன்று இருக்கிறது, அவர்களுக்கும் கவலை என்றொரு உணர்வு இருக்கிறது, அவர்களுக்கும் துக்கம் என்றொரு உணர்வு இருக்கிறது. அவர்களும் தங்களுடைய உறவுகளை இழக்கிற போது அழுது புலம்புவார்கள். நாம் எதை செய்வோமோ அதைத்தான் அவர்களும் செய்வார்கள். எனவே அவர்களையும் மனிதர்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி உலகத்திற்கே இந்த செய்தியை நான் சொல்லுகிறேன் என்கிறார் ஹிந்த் ரஜப் வாய்ஸ் என்கிற திரைப்படத்தினுடைய இயக்குனர் கௌசர் இப்னு ஹனியா அவர்கள். இன்றைக்கு சர்வதேச மட்டத்தில் ஹாலிவுட் நட்சத்திரங்களுடைய பேராதரவை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த திரைப்படத்தை பொறுத்தவரையில் பிரபலமான நடிகர்கள் நடித்திருக்கிறார்கள். இருபது நிமிடங்கள் அத்தனை ஹாலிவுட் நட்சத்திரங்களும் விருது வழங்கும் விழாவில் எழுந்து நின்று இந்த திரைப்படத்திற்கு ஆதரவு தெரிவித்தது மட்டுமல்லாமல் அந்த மேடையினுடைய காட்சிகளை தான் நீங்கள் பார்க்குறீங்க. மேடையில் ஹிந்த் ரஜபினுடைய புகைப்படத்தோடு பிரபலங்கள் நிற்கக்கூடிய காட்சிகளை நீங்கள் காண்றீங்க. இன்றைக்கு சர்வதேச மட்டத்தில் ஒரு பிரபலமான ஒரு செய்தியாக இந்த செய்தி மாறி இருக்கிறது. இந்த ஹிந்த் ரஜப் வாய்ஸ் திரைப்படம் காசாவில் நடைபெறக்கூடிய அநியாயத்தை மிக துல்லியமாக கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது என்பதைத்தான் நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்தும் பிரார்த்தனை செய்வதோடு ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்ப மறந்து விடாதீர்கள். நண்பர்களே, அன்பர்களே, தாய்மார்களே என்கிற கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.